Hi friends, welcome back our channel. நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த மெயின் லைன் பாதைக்கு இரட்டை ரயில் பாதை வருமா என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த வாட்டியும் நமக்கு நாமம்தான் வரவில்லை. இந்த வாட்டி நிதி ஒதுக்கப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை ரயில் பாதைக்கு நிதி ஒதுக்கப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காணொலியை நான் கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் ரொம்ப ஆவலுடன், ஏன்னால் போன வாட்டியும் ரயில்வே அமைச்சர் சொன்னாங்க இந்த வாட்டி கண்டிப்பாக வரும்னு, அதுக்கான இதுதான் நடந்துகிட்ருக்குன்னு நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன். ஆனால் பட்ஜெட்டில் வந்தது என்னமோ பெரும் ஏமாற்றம் தான். ஸோ நம்ம பாதைக்கு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இந்த காணொலி நீங்களும் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்காக உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இரட்டை ரயில் பாதைக்கு பொறுத்த வரைக்கும் சென்னை பீச்சிலேருந்து கொருக்குப்பேட்டை மூணாவது ரயில் பாதைக்கு நா நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை பீச்சிலேருந்து அத்திப்பட்டு நாலாவது ரயில் பாதைக்கு பத்து கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ஓமலூர் மேட்டூர் டேம் இரட்டை ரயில் பாதைக்கு நாலு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. திருவேந்திரம் கன்னியாகுமரி பாதைக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. மதுரை மணியாஞ்சி தூத்துக்குடிக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. மணியாஞ்சி நாகர்கோயில் பாதைக்கு நூற்றி பதினாறு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. சே சேலம் மேக்னஸ் டூ ஜங்ஷன் வந்து ஓமலூர் வரைக்கும் பதினோரு கிலோமீட்டருக்கு பத்து கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காட்பாடியிலேருந்து விழுப்புரம் பாதைக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏன்னா அந்த சைடில் வரிசையாக ட்ரெயின் போயிட்டுருக்கு, அதனால் அங்கே இரட்டை ரயில் பாதை அவசியம்னு சொல்லி அதுக்கான நிதி ஒதுக்கியிருக்காங்க. என்னத்தான் சொல்கிறது. மணியாஞ்சிலேருந்து நாகர்கோயில் பாதைக்கு நூற்றி ரெண்டு கோடி நூ நூற்றி ரெண்டு கிலோமீட்டருக்கு நூற்றி பதினாறு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. காட்பாடியிலேருந்து விழுப்புரம், சேலம், கரூர், திண்டுக்கல் பாதைக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல் ஈரோடு கரூர் பாதைக்கும் நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை பீச்சிலேருந்து சென்னை எக்மோர் நாலாவது லைன் நாலாவது பாதைக்கு நாலு புள்ளி மூணு கிலோமீட்டருக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டுலேருந்து விழுப்புரம் மூணாவது ரயில் பாதைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு கிலோமீட்டருக்கு தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இவ்வளோ தாங்க விஷயம். அதே போல் உங்களுக்கு திருச்சி, நாகூர், காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி அதெல்லாம் இணைக்கிற பாதைக்கு உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த மெயின்லைன் பாதைக்கு இரட்டை ரயில் பாதை அல்வா தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ரொம்ப ஆவலுடன் நானும் எதிர்பார்த்தேன், சரி இந்த ஆண்டால் கண்டிப்பாக வந்துடும்னு. இந்த ஆண்டும் இல்லை. ஸோ என்ன சொல்கிறதும் ஒன்றும் தெரியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. ஆனால் தேர்ட் லைன் கொண்டு வந்துட்டாங்க. எங்கன்னா விழுப்புரம் பாதைக்கு, சென்னை இது சென்னையிலேருந்து செங்கல்பட்டுலேருந்து விழுப்புரம் மூணாவது பாதைக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒரு கிலோமீட்டருக்கு தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. நூற்றி மூணு கிலோமீட்டருக்கு தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. நம்ம பாதைக்கு நானும் இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்துரும்னு ஆவலுடன் எதிர்பார்த்தேன். ஆனால் வரவில்லை. பெரும் ஏமாற்றம் தான் மிஞ்சியது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.